லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளிகளின் அலுவலக சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம்.
தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளிகளுடைய அலுவலர் சங்கம் சார்பாக ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருது. குறிப்பாக அவங்களோட என்னென்ன பிரச்சனை அவங்ககிட்ட கேட்போம். நம்மிடம் மாநில தலைவர் இருக்காங்க, பொதுச்செயலாளர் மற்றும் அவங்க அணியினர் எல்லாமே இருக்காங்க. மற்ற பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அந்த பணியாளர்லாம் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம். உங்களை தொடர்ந்து வந்து ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகளை வச்சு நிறைவேற்ற இருக்கு. நீங்கள் முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
முக்கியமாக 5 கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாபெரும் அடையாள உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது. முக்கியமான கோரிக்கை அரசாணை 238. இந்த அரசாணை 238 வந்து எங்களுக்கு வந்து பாதகமாக இருக்குது. அரசு பள்ளிக்கு ஒரு அரசாணையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஒரு அரசாணை இருக்காங்க. இந்த அரசாணையினால் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 500 பணியாளர்கள் ஊதியம் பெற முடியாமல் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இந்த 238 ரத்து செய்தால்தான் பழைய நிலை தொடர்ந்தால் இந்த அரசாணையின்படி எங்களது பணியாளர்கள் ஊதியம் பெற முடியும் என்று நாங்கள் அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளோம்.
எங்களுடைய அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதாவது சிறுபான்மை பள்ளிகள் மற்றும் சிறுபான்மையற்ற பள்ளிகள் வந்து இரண்டாவது கோரிக்கையாக நாங்கள் என்ன முன்வைக்கிறோம்னா, அரசாணை 1473 1985 பதவி உயர்வுக்கான உதவியாளர் பணியிடத்திற்கான அரசாணை பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தாமல் அப்படியே இருக்குது. அதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக்கிட்டே வரோம். இது வரைக்கும் அது எங்களுக்கு நிறைவேற்றப்படலை. ஆனால் வந்து ஒரு அரசு பள்ளியில் வந்து காவலராக வந்து பணியில் சேர்றவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது நிதி காப்பாளராக வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. பல்வேறு பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் நாங்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எந்த பணியிடத்தில் வந்து நியமனம் பண்ணுறோமோ அதே பணியிடத்திலே கடைசி வரை ரிட்டையர்ட் ஆகி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால தான் இந்த இளநிலை உதவியாளர் பணியிடம் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது எங்களோட இரண்டாவது கோரிக்கை.
எங்களுடைய முழு முதற் கோரிக்கை இதில் முதலாவது கோரிக்கையாக நாங்கள் கொண்டு வர்றது 238 ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான். 238 ரத்து செய்யணும்னு நாங்கள் ஏன் இவ்வளோ அதுவாக வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், 238ங்கிறது ஒரு அவசரமாக அமல்படுத்தப்பட்ட ஒரு அரசாணை. அதில் எங்களுக்கு அலுவலக பணியாளர்களுக்கு, அதுவும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் அலுவலக பணியாளர்களுக்கு மிகுந்த சிரமமாக உள்ளது. என்னன்னு கேட்டால் 238ல் முன்னாடி எங்களுக்கு 15லேருந்து ஒரு 13லேருந்து 15 வரைக்கும் இருந்த பணியிடங்களை ரொம்ப சுருக்கி ஒரு 3 பணியிடமாக எங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த 3 பணியிடங்கள் வந்து இளநிலை உதவியாளர், உதவியாளர் அல்லது ஆவண எழுத்தர், இவங்க 3 பேரையும் ஒன்றாக்கி அந்த ஒரு பணியிடமாக கொண்டு வந்துட்டாங்க. இவங்க தான் வந்து ஒரு அலுவலகத்தில் வந்து முக்கால்வாசி பணிகளை செய்கிறவங்க. எமிஸ் தொடங்கி IFHRMS தொடங்கி ஆவணங்கள் பாதுகாக்கிறது தொடங்கி அத்தனை பணியிடங்களையும் வந்து இந்த 3 பேர் தான் மெயினாக பார்க்குறவங்க. அந்த 3 பணியிடத்தையும் ஒன்றா சுருக்கிட்டாங்க. அதாவது ஒரு பள்ளியோடைய கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் சேர்ந்த பணியிடங்களை வந்து ஒருத்தருக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இன்ன வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. என்ன எங்களுக்கு பிப்ரவரியில் வந்து திருச்சியில் மாநாடு நடத்தினோம். அதுக்காக எல்லாரும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்றும் நடத்தாததுனால தான் இன்றைக்கி வந்து உண்ணாநிலை போராட்டமே கொண்டு வந்து நிற்கிறோம். செயல்படுத்தாமல் இருக்காங்க. அட்லீஸ்ட் நாங்கள் மாநாடுக்கு வந்து எல்லா மாவட்டத்திலேருந்து எல்லோரும் வந்து நாங்கள் பண்ணோம். அட்லீஸ்ட் அந்த இதுக்கு ஏதாவது எங்களுக்கு ஒரு இது கிடச்சிருந்தா கூட நடந்திருந்தால் எங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்திருக்கும்.
நல்லது நடக்கணும்.
சொல்லு.
இல்லை, ஒரு நல்லது நடக்கணும் தான். 230, அதாவது 10 பேர் செய்கிற வேலையை இப்போ 2 பேர் செய்கிற மாதிரி இருக்குது. இதில் வேற டெப்டேஷன் போட்டு மாவட்ட கல்வி அலுவலகத்துலேயும் போய் வேலை செய்கிறோம். ஸ்கூல் வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது, மாவட்ட கல்வி அலுவலகம். அதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம் நாங்கள் எல்லாருமே.
நாங்கள் வந்து சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி திருச்சியிலே எங்களது 13வது மாநில மாநாடு நடத்தினோம். அதில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மாண்புமிகு சிறுபான்மை ஆணையத் தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பித்தார்கள். மாநாட்டிலே விழா பேருரையாற்றும் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்தை எடுத்துரைக்கும் வண்ணம் நாங்கள் 4 கோரிக்கைகளை அவரிடம் முன்வைத்தோம். நீங்கள் இல்லம் செல்வதற்குள் உங்களுக்கு நல்ல செய்தி வரும், நீங்கள் பத்திரமாக இல்லம் சென்று சேருங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் மாண்புமிகு அமைச்சர் கண்டிப்பாக நமக்கு இந்த 4 கோரிக்கைகள் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு வீட்டிற்கு சென்றோம். அது இன்று வரை நடைபெறவில்லை.
இதுவரை வந்து யாரும் வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலை. ஆனால் வந்து நேற்று வந்து இப்படி உண்ணா நோன்பு நடத்துகிறோம்னு சொல்லி கடந்த வாரம் வந்து நாங்கள் வந்து என்ன கோரிக்கைக்காக இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறோம்னு சொல்லி எல்லா அதிகாரிகளுக்கும் பள்ளிக்கல்வி செயலாளர், பள்ளிக்கல்வி அமைச்சர், இயக்குநர்கள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆனால் வந்து அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. நேற்று வந்து அலுவலகத்தில் போய் அவங்கள சந்தித்து திரும்பவும் லெட்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் அழைக்கலை.
குறிப்பாக அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த அலுவலக பணியாளர் பணி என்பது மிக முக்கியமான பணி. அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய ஒட்டுமொத்தமாக இப்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசாங்கம் உடனடியாக அழைத்து அவர்களை பேச்சுவார்த்தைக்கு நடத்த அழைப்பு விடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப சுந்தருடன் அன்பழகன்.